வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதிக ஓய்வூதியம் தொடர்பாக EPFO விவகாரத்தில் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு நீதி அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். 1995ஆம் ஆண்டு ஊழியர் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் உண்மையான ஊதியத்தில் அதிக ஓய்வூதியத்திற்கான கூட்டு விருப்பத்தை பயன்படுத்துவதற்கான உரிமை மறுக்கப்பட்டதாக இந்திய எஃகு ஆணையத்தின் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் ஒரு மனுவை சமர்ப்பித்திருந்தனர். அவர்களின் முதலாளி அவர்களின் கூட்டு விருப்பங்களை ஆன்லைனில் சரிபார்த்து அனுப்பியிருந்தாலும் பங்களிப்புகளுக்கு வரம்பை விதித்த அடிப்படை அறக்கட்டளை விதிகளை EPFO நிராகரித்தது மற்றும் நவம்பர் 4, 2022 அன்று உச்சநீதிமன்ற தீர்ப்பிற்கு பிறகு திருத்தப்படவில்லை. EPFOவின் படி ஜனவரி 2025இல் வெளியிடப்பட்ட உத்தரவின் அடிப்படையில் தற்போதுள்ள அறக்கட்டளை விதிகளின் அடிப்படையில் தகுதி தீர்மானிக்கப்பட வேண்டும் என்று கூறப்பட்டது. இந்த சுற்றறிக்கையின்படி நவம்பர் 4, 2022க்கு பிறகு தங்கள் விதிகளை திருத்திய அறக்கட்டளை உறுப்பினர்களின் விண்ணப்பங்களை நிராகரிக்கப்பட வேண்டும். இருப்பினும் கல்கத்தா உயர்நீதிமன்றம் EPFOவின் உத்தரவில் உள் அறக்கட்டளை விதிகள் பற்றி எதுவும் கூறப்படவில்லை என்பதையும் பொறுப்பற்ற முறையில் தங்களுக்கு மிகவும் சாதகமான விதியை தீவிரமாக சிந்திக்காமல் ஏற்றுக்கொண்டதையும் சுட்டிக்காட்டியது. நீதிபதி ஷம்பாதத் EPFO அறக்கட்டளை விதிகளை குறிப்பிடாமல் சில விலக்கு பெற்ற நிறுவனங்களுக்கு அதிக ஊதியத்தில் ஓய்வூதியம் வழங்கியதாகவும் அதே நேரத்தில் மற்றவர்களுக்கு அவர்களின் அறக்கட்டளை விதிகள் மற்றும் ஊதிய வரம்பின் அடிப்படையில் ஓய்வூதியத்தை மறுத்ததாகவும் குறிப்பிட்டார். நீதிமன்றத்தின்படி இது ஒரே மாதிரியான சிகிச்சை அல்ல. விலக்கு பெற்ற மற்றும் விலக்கு அளிக்கப்படாத நிறுவனங்களின் ஊழியர்கள் சமமாக நடத்தப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் கூறியது. விலக்கு பெற்ற நிறுவன ஊழியர்களை சேர்க்காமல் EPFO செயற்கையாக வகைப்படுத்தப்பட்ட ஊழியர் வகைகளை கொண்டிருந்தது. அவை உண்மையில் சமமாக இருக்க வேண்டும். ஜனவரி 2025 EPFO சுற்றறிக்கை சட்டவிரோதமானது என்றும் உச்சநீதிமன்ற உத்தரவுகளை மீறுவதாகவும் நீதிமன்றம் அறிவித்தது. ஏனெனில் அது எந்த ஒரு தீர்ப்பிலும் இல்லாத நிபந்தனைகளை சேர்த்து மற்றும் ஊழியர்களின் சலுகைகளை பெறுவதை தடுத்தது. ஊழியர்களின் விருப்பங்களை நிராகரிப்பதற்கு முன்பு அவர்களிடம் விசாரணை நடத்தப்படவில்லை என்பதையும் நீதிமன்றம் கண்டறிந்தது. EPFO சம்பந்தப்பட்ட முதலாளிகளை மட்டுமே கலந்தாலோசித்ததாகவும் உண்மையில் அவர்கள் ஊழியர்களின் நலனை மனதில் கொள்ள வேண்டும் என்றும் ஏனெனில் அவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்றும் நீதிமன்றம் குறிப்பிட்டது. லிவெல்லாவின்படி இந்த ஆண்டு பிப்ரவரி மற்றும் ஜூன் மாதங்களுக்கு இடையில் நிராகரிக்கப்பட்ட அனைத்து உத்தரவுகளும் கல்கத்தா உயர்நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டுள்ளன. ஜனவரி 31, 2025 அன்று அல்லது அதற்கு முன் அல்லது நீட்டிக்கப்பட்ட காலக்கெடுவுடன் செய்யப்படும் அனைத்து கூட்டு விருப்பத்தேர்வு சமர்ப்பிப்புகளுக்கும் ஏற்றுக்கொள்ளப்படும். நீதிமன்ற உத்தரவின்படி ஊழியர்கள் வட்டியுடன் வேறுபட்ட பங்களிப்பை செலுத்தியவுடன் அடுத்த மாதம் முதல் அவர்களுக்கு அதிக ஓய்வூதியம் வழங்கப்படும். ஸோ வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.